மந்திர சக்தி உடம்பு ஃபுல்லும் ஊடுருவோம். ஒரு இறைநிலை அடைஞ்சவங்களை மட்டும் செய்ய சொல்லுவோம். குரோதன பைரவர் வழிபாடு, காளி வழிபாடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வழிபாடு, மாதங்கி வழிபாடு, இதெல்லாம் வயிறு வந்து பாருங்க ஒரு சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ், வயிறு அப்படியே புரட்டி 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 எடுக்கிற மாதிரி வயிறுல ஒரு அதிர்வலைகள், பயங்கரமான அதிர்வலைகள் அப்படின்றது ஏற்படும். நம்ம வம்சத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்ன tharithiram அப்படின்றது வராது. இது அன்னபூர்ணி தாயார்னோட ஒரு அதி அற்புதமான குணம் அப்படின்னு சொல்லலாம்.
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேடம்கிட்ட என்ன கொஸ்டின் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுட்டு, சாப்பாடை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்றாங்க. எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சரியான முறை வந்து நிறைய பேருக்கு தெரியல. சோ எப்படி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. இவங்க வந்து ஜோதிடராகவும் இருக்காங்க, அதே சமயத்துல மருத்துவராகவும் இருக்காங்க இல்லையா? சோ ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி, ஒரு உணவை நம்ம எப்படி சாப்பிட்டா அது நமக்கு உடலுக்கும் நல்லது, அதே மாதிரி ஆன்மீகம் அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை வழிபடும் முறையையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த உணவின் மூலமாக. மேடமை சந்திச்சு இந்த கொஸ்டின் கேட்டுருவோம்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் சித்த புருஷமார்களும் ஒரு வழிமுறைகளே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு தான் வந்து பாருங்க, இப்போ சராசரியாக பேசும்போது கூட பெரியவங்க சொல்லுவாங்க, காலையில சாப்பாடு சாப்பிடாம இருக்கக்கூடாது, வயிறு காலியா இருக்கும், சாப்பிடாம வீட்டை விட்டு போகக்கூடாது, தண்ணியாவது குடிச்சிட்டு போ காலையில வீட்டை விட்டு எழுந்து போகும்போது அப்படின்வாங்க. காரணம் என்ன அப்படின்னாமா, 12 மணி நேரம் நம்ம சாப்பிடாம வயிறு காலி இருக்கு இல்லைங்களா? அப்ப காலையில எந்திரிச்சு வெறும் வயிறா போகும்போது உடல் சூடாகும், நம்ம மூளை சூடாகும், அதனால பல நோய்கள் வரும், சிந்திக்கும் திறன் அப்படின்றது குறையும், இப்படி பல விஷயமா சொல்றது உண்டுப்பா. ஆக காலையில வந்து இது மட்டுமா, இன்னும் ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க, காலையிலனா வந்து பாத்தீங்கன்னா ராஜா மாதிரி சாப்பிடணும், மதியானம்னா மந்திரி மாதிரி சாப்பிடணும், ராத்திரி பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, காலையில ராஜன் மாதிரி சாப்பிடணும். அப்ப ராஜன் மாதிரி சாப்பிடணும் அப்படின் போது ராஜச உணவு அப்படிம்பாங்க. ராஜச உணவுலேயே வந்து பாத்தீங்கன்னா ராஜச உணவு, தாமச உணவு, சாத்வீக உணவு அப்படின்றது இருக்கு. ராஜச உணவு அப்படின்னா இந்த ராஜன்கள் சாப்பிடக்கூடிய உணவு. இப்ப ராஜன்கள் என்ன சாப்பிடுவாங்க நம்மளுக்கு என்ன தெரியும்? அதாவது இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்க, கறி மீன் எல்லாம் சாப்பிட்றவங்க அந்த ஏக போகத்தோட எல்லாம் சாப்பிட்றது. சைவமார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறி மீனெல்லாம் சாப்பிடாம மீதியெல்லாம் சாப்பிட்றது. ஆனால் ராஜச உணவு அப்படின்னாலே எல்லாமே அதில் சேர்ந்துருது, சரிங்களா? தாமச உணவுனா 2 நாள் 3 நாள் முன்னது, நேற்று வச்சது இன்னைக்கு சூடு பண்ணி சாப்பிட்றது, பழச சாப்பிட்றது. சாத்வீக உணவு அப்படின்னா இறையாற்றல் நிறைஞ்சு இருக்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னா சாத்வீக உணவு. சாத்வீக உணவு அப்படின்னாலே இந்த பழம், காய், நிறைய சைவ உணவுகள் தான் சாத்வீக உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப காலையில ராஜச உணவு அப்படின்னா நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க, கறி சாப்பிட்றவங்க அப்படின்னா தாராளமா நீங்க காலையில ஃபுல்லும் சாப்பிடலாம். அதாவது சாம்பார், ரசம், தயிர், மோர் இதெல்லாம் வச்சு நம்ம மதியானம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, நல்லது. இப்போ காலையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாத்திட்டோம், டிஃபன் தான் சாப்பிட்றோம். ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா காலையில டிஃபன்னா காலையிலேயே கறி சாப்பிடணும்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. காலையில டிஃபன்னா இட்லி, தோசை, பூரி அந்த மாதிரி ஒரு பொங்கல் அந்த மாதிரி ஒரு மல்டிப்புளாக பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணும். இல்லை ஒன்றே எடுக்கிறனா கூட வயிறு ஃபுல்லும் சாப்பிடணும் அப்படின்றதுக்கு அர்த்தம். மதியானம் மந்திரி மாதிரி அளவாக சாப்பிடணும் அப்படின்றது அர்த்தம். ராத்திரி ரொம்ப லிமிட்டாக ஒரு லைட் ஃபுட் எடுக்கணும் அப்படின்றது அர்த்தம். காரணம் என்னன்னா நம்ம சாப்பிட்டுட்டு தூங்கிடுறோம் இல்லைங்களா, அதனால லைட் ஃபுட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்றது அதுக்கு அர்த்தமா. சரி, இப்போ எல்லாம் சேர்த்து நீங்கள் காலையில், மத்தியானம், நைட்டு 3 நேரமே சாப்பிடணும் அப்படின்றதுக்கு இது வந்து ஆன்மீக ரீதியாக சொல்லணும்னா 3 நேரமே சாப்பிடுங்க. முடியும் அப்படின்னா சாத்வீக உணவுகள் நிறைய எடுத்துக்கோங்க. சாத்வீக உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக சைவ உணவு எடுக்க சொல்றாங்க? இப்போ இறை வழிபாட்டில் இருக்கவங்க நிறைய இந்த விரதம் கடைபிடிக்கிறவங்க, இந்த 48 நாள் விரதம் இருக்கவங்க, 21 நாள் விரதம் இருக்கவங்க, எதுக்காக நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைவ உணவு எடுக்க சொல்றோம்? காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைவ உணவு எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவு, எளிதில் செரிமானம் ஆயிடும். அப்போ நீங்கள் ஏதாவது மந்திர ஜபம் செய்கிறீங்க அப்படின்னா 48 நாள் நீங்கள் சங்கல்பம் எடுத்திருக்கீங்க, ஒரு முருகனுக்கு விரதம் இருக்கிறீங்க 48 நாள், ஏதோ ஒரு பெரிய கோரிக்கை, அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு 21 நாள் விரதம் இருக்கிறீங்க, இல்லை 48 நாள் விரதம் இருக்கீங்க. அந்த 48 நாள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சண்முக கவசம் ஒரு நாளைக்கு 6 முறை பாராயணம் பண்ணுறீங்க, அப்போ சைவ சாப்பாடு எடுக்க சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா சைவம் எளிதில் ஜீரணமாயிடும். எளிதில் ஜீரணமாயிடுறதுனால நம்மளோட மந்திர சக்தி உடம்பு ஃபுல்லும் ஊடுருவோம். நம்ம வயிறு வந்து பார்த்தீங்கன்னா கவுச்சி, அதாவது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லும் அந்த உணவு செரிமானம் ஆகிறதுக்கு கஷ்டமாகும் போது அந்த மந்திர சக்தியை உடம்பு வந்து கிரகிக்காது அப்படிம்பாங்க. இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் இல்லை. ஆக சித்தர்கள் எல்லாம் வந்து அந்த சாத்வீக உணவு எடுத்ததுக்கு காரணமே இதுதான். இன்னொன்று வந்து பாருங்கம்மா, நம்ம ஒரு உக்ர தெய்வ வழிபாடெல்லாம் செய்யறோம் அப்படின்னா இது செய்யறவங்களுக்கு தெரியும், செய்யாதவங்களுக்கு இது நான் சொல்றேன் என்ன இவங்க ஏதோ சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பாருங்க, நாங்க குரோதன பைரவர் வழிபாடு அப்படின்றது கொடுப்போம். குரோதன பைரவர், அதை வந்து பாத்தீங்கன்னா குரோதன பைரவரை வீட்டுல குடும்ப தலைவிகள் செய்ய வேண்டாம் அப்படின்றது சொல்லுவோம். ஒரு இறைநிலை அடைஞ்சவங்களை மட்டும் செய்ய சொல்லுவோம். குரோதன பைரவர் வழிபாடு, காளி வழிபாடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வழிபாடு, மாதங்கி வழிபாடு, இதெல்லாம் நம்ம வழிபாடு வீரியமாகும் போது அது வந்து செய்யறவங்களுக்கு இது முருக வழிபாட்டுல கூட வரும். ஆனா இந்த உக்ர தெய்வங்களோட வழிபாட்டுல ரொம்ப சீக்கிரமே வரும். எப்படின்னா நம்ம வழிபாடு பண்ண பண்ண அந்த வயிறு வந்து பாருங்க ஒரு சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ், வயிறு அப்படியே புரட்டி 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 எடுக்கிற மாதிரி வயிறுல ஒரு அதிர்வலைகள், பயங்கரமான அதிர்வலைகள் அப்படின்றது ஏற்படும். அந்த அதிர்வலைகளை நம்ம உடம்பு தாங்காது, ரொம்ப கஷ்டப்படும். அப்ப சைவ உணவு இருக்கும்போது அந்த அதிர்வலைகளை நம்ம உடம்பு தாங்கிடும். ஆக உணவு அப்படின்னா நீங்க இறைநிலையை அடையணும், இறை வழிபாட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி உணவு, இந்த மாதிரி முக்கியமா வந்து நீங்க சங்கல்பம் எடுத்து 48 நாள் 21 நாள் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி உணவு எடுங்க. நாங்க அதெல்லாம் எடுக்கலைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டுல நீங்க என்ன சாப்பிடுவீங்களோ அதை சாப்பிடுங்க, அதுல எந்த விதமான தப்பும் இல்லை. ஆனா 3 நேரமும் சாப்பிடணும். சாப்பிடும்போது அன்னபூர்ணி தாயாருக்கு நம்ம ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். மந்திரம் சொல்ல தெரியல அப்படின்னா அந்த சாப்பாடு மேல கையை வச்சு நம்ம அன்னபூர்ணி தாயாரை மனசார ஒரு நிமிஷம் வணங்கிட்டு, அன்னலட்சுமியை மனசார ஒரு நிமிஷம் வணங்கிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடலாம். இப்ப அன்னபூர்ணி தாயாரை வணங்கணும் அப்படின்னா அந்த சாதம் தட்டில் போடுறாங்க இல்லைங்களா, சாதம், டிஃபனு, காலையில சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட்டு எது இருந்தாலும் அந்த சாதத்து மேல கையை வச்சு அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர் பிராண வல்லபே ஞான வைராகி சித்தேத்தம் பிக்ஷாந்தேகி பார்வதி அப்படின்னு அந்த தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பாடு சாப்பிடணும். அதுவும் அந்த தாயாரை வணங்கிட்டு ஒரு புடி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு சின்ன தட்டு வச்சு வச்சிடணும். சாம்பார் போட்டு பிசைஞ்சு ஒரு புடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். அந்த ஒரு புடியை நம்ம சிறு உயிர்களுக்கு தானமாக கொடுக்கணும் அப்படின்றது ஐதீகம். இல்லை பொதுவாக வந்து பாருங்க, அன்னத்தை அன்னலட்சுமி அப்படிம்பாங்க. ஆனால் அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை அன்னபூர்ணியா வழிபாடு பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எத்துணை பிறப்பு எடுக்கிறோம் அத்துணை பிறப்புலையும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் அப்படின்றது வராது. அதுக்கும் மேலே நம்ம ஒரு எங்கேயோ ரொம்ப வெளியே போகிறோம், சாப்பாடே அங்கே கிடைக்கல, யாரோ ஒருத்தவங்க இந்தாங்க அன்னதானம் கொடுப்பாங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க, அன்னபூர்ணி தாயாரை பரிபூர்ணமாக வழிபாடு பண்ணுறவங்க அவங்களுக்கு உண்மையாகவே தெரியும். அவங்க எந்த இடத்துல போனாலும் அவங்களுக்கு சாப்பாடு நேரம் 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 தாயாரோட கடாட்சத்தினால அந்த நேரத்துக்கு சாப்பாடு அப்படின்றது கிடைச்சிடும். இது வந்து பாருங்க அன்னபூர்ணி தாயாருக்குனே உரிய ஒரு உயரிய குணம் அப்படின்லாம். 4 நாள் நீ வழிபாடு பண்ண அப்படின்னா கூட அவ வந்து பாத்தீங்கன்னா ஆயுசுக்கும் உனக்கு அன்னம் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு தன்மை அப்படின்றத பிக்ஷை போட்டுட்டே இருப்பா அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு பண்றது மூலியமா நம்மளுக்கு மட்டும்தான் இந்த அன்ன tharithiram அப்படின்றது வராதா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. நம்ம வம்சத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா அன்ன tharithiram அப்படின்றது வராது. இது அன்னபூர்ணி தாயார்னோட ஒரு அதி அற்புதமான குணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சாப்பாடு மாலை 6 நேரத்துல 6 மணிக்கு வந்து சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் வந்து பாருங்க, விளக்கு வைக்கிற நேரத்துல தட்டு போட்டுட்டு வீடு ஃபுல்லும் பரப்பிட்டு சாப்பிடுவாங்க, இல்லை தட்டுல போட்டு வந்து வச்சுன்னு சாப்பிடுவாங்க. அந்த விளக்கேற்றும் நேரத்துல சாப்பாடு அப்படின்றது சாப்பிடக்கூடாது. ஒன்று 10 நிமிஷம் முன்னாடி சாப்பிடுங்க, இல்லை விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடு அப்படின்னாலே சாம்பார், ரசம், தயிர் அதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. இல்லைங்க எங்களுக்கே வசதி, வீட்டில் என்ன இருக்கோ சாப்பிடுங்க. சாப்பாடை சாப்பிட்டுட்டு எச்சி வேஸ்ட் பண்ணக்கூடாது. முன்னாடியே ஒரு புடி எடுத்து வச்சு சிறு உயிர்களுக்கு கொடுக்கலாம், எச்சி படாமல். சாப்பாடை நிறைய விரயம் பண்ணக்கூடாது. அதாவது எந்த அளவுக்கு சாப்பாடை விரயமாக்குறோமோ அந்த அளவுக்கு அன்னபூர்ணி தாயாருக்கு கோபம், குரோதம் அப்படின்றது வந்துரும். அம்பிகை இல்லையா, டக்குன்னு குரோதித்தாவா, டக்குன்னு கோபப்படுவா, டக்குன்னு ஆக்ரோஷமாவா, டக்குன்னு ஆத்திரப்படுவா. அதுதான் அம்பிகை. ஆக அகிலலோக அன்னையா இருந்தாலும் அதீத கருணை அப்படின்றது அவளுக்கு இருந்தாலும், அதீத கருசனம் அப்படின்றது தம் பிள்ளைகள் மேல இருந்தாலும், அன்னத்தை துட்சமா நினைக்கிறவங்க, அன்னத்தை விரயம் பண்றவங்களுக்கு அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா அவளுக்கு அன்னத்தை விரயம் பண்றவங்கள பிடிக்காது. ஆக 3 நேரமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுங்க. அன்னத்தை அவமரியாதை பண்ணாதீங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வச்சாங்கன்னா இது நல்லா இல்லை, இது சரியில்லை, இது காரம் அதிகமா இருக்கு, இது உப்பு அதிகமா இருக்கு, இது சரியில்லை, நல்லாவே இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கு அப்படின்னு சாப்பிடணுமா. அன்னத்துக்காக நம்ம காத்துட்டு இருக்கணுமே தவிர அன்னம் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கோம். ஆக குறை சொல்லாதீங்க. அன்னம் வந்து வேண்டாம் அப்படின்னு அலட்சியப்படுத்தாதீங்க. சாப்பாடு போட்டு அம்மா கெஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடு சாப்பிடு எனக்கு வேண்டாம் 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 அப்படின்னு பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு நாள் வரும், சாப்பாடு வேணும் வேணும் வேணும்னு நினைப்போம், அந்த சாப்பாடு கிடைக்காது. ஆக எக்காரணத்தை கொண்டும் அன்னத்தை துட்சமாவும் நினைக்கக்கூடாது, அன்னத்தை விரயமும் பண்ணக்கூடாது, அன்னத்தை வந்து காக்க வைக்கவும் கூடாது, அன்னத்தை அவமானப்படுத்தவும் கூடாது. இது நாலு மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்களான்னா போதுமானதுமா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.